Tamil Bharat நேயர்களுக்கு வணக்கம். நான் வேலன். இது தமிழ் பாரத் வழங்கும் ஹெட்லைன்ஸ் நிகழ்ச்சி. அதற்காக நம்மோடு இணைந்திருக்கிறார் செய்தியாளர் குகன். வணக்கம்.
வணக்கம்.
savukku shankar அவர்கள் வந்து மே மாதம் கைது செய்யப்பட்டிருந்தார். அதை தொடர்ந்து அவர் மேல பல்வேறு வழக்குகள் போடப்பட்டுச்சு. ஏன் குண்டாசே அவர் மேல போட்டாங்க. சமீபத்தில் நீதிபதி அவரும் காட்டமா விமர்சிச்சிருந்தாங்க, ஏன் இவர் மேல குண்டாஸ் போட்டீங்க, அதில் ஜாமீனும் வழங்கியிருந்தாங்க. இப்போ பண மோசடி புகாரிலும் கரூர் நீதிமன்றம் அவருக்கு ஜாமீன் வழங்கியிருக்கு. எப்படி பாக்குறீங்க இந்த விஷயத்தை?
முதல்ல அவருக்கு கிடைத்த ஜாமீன் என்பது வந்து உச்சநீதிமன்றத்தில் குண்டாஸ் ஆக்டில் போட்டது வந்து தவறு அப்படின்னு சொல்லிட்டு அந்த குண்டாஸ் ஆக்ட்ல இருந்து விடுவிக்கப்படலை, அந்த இதுலேருந்து ஜாமீன் தான் கொடுக்கப்பட்டது. ஸோ இதன் காரணமாக வந்து அப்போவே நிறைய பேர் செய்தியெல்லாம் எழுதுனாங்க, சவுக்கு சங்கருக்கு ஜாமீன் கிடைத்து விட்டது, ஜாமீன் கிடைத்து விட்டதுன்னு. அந்த ஒரு வழக்கில் மட்டும்தான் அவருக்கு வந்து விடுவிச்சிருக்கு சுப்ரீம் கோர்ட்டு. ஸோ இதை நம்ம கம்பேர் பண்ணி இந்த வழக்கோட நம்ம ஒப்பிட்டு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா கரூர் நீதிமன்றம் இன்றைக்கு அளித்திருக்கக்கூடிய இந்த தீர்ப்பு என்பது வந்து பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கருக்கு ஜாமீன் கொடுத்துருக்கு. அது எந்த வழக்கு அப்படின்னா பண மோசடி வழக்கு. இந்த பண மோசடி வழக்குல சவுக்கு சங்கருக்கு எப்படி இந்த கேஸ்குள்ள கொண்டு வந்தாங்க அப்படின்னா, சவுக்கு மீடியா வந்து ரன் பண்ணிட்டு இருந்தாரு, உங்க எல்லோருக்குமே தெரியும். அதுல வந்து விக்னேஷ் அப்படிங்கிற ஒரு வேலை பார்த்தாரு. அவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கரூரை சேர்ந்த, கரூர் நகரத்தை சேர்ந்த காந்தி கிராம பகுதியை சேர்ந்த கிருஷ்ணன் அப்படிங்கிறவர் வந்து ஒரு நட்பு ரீதியாக பேசியிருக்கிறாரு. அவர் வந்து கிருஷ்ணனுடைய பிஸ்னஸ் என்ன அப்படின்னா பிரியாணி கடை வச்சிருக்கிறாரு. அந்த காந்தி கிராம பகுதியில் வந்து பிரியாணி கடை பெரிய கடையாக வச்சிருக்கிறாரு. அந்த கடைக்கு வந்து பார்த்தீங்கன்னா விளம்பரம் கொடுக்கணும் அப்படிங்கிற ரீதியில் வந்து அவர் வந்து கொஞ்சம் ட்ரை பண்ணிட்டு இருந்திருக்காரு. அந்த நேரம் வந்து விக்னேஷ் வந்து இந்த கிருஷ்ணனுக்கு வந்து பழக்கமாயிருக்கிறாரு. விக்னேஷ் வந்து கிருஷ்ணனுக்கு பழக்கமானதன் காரணமாக அப்போதைக்கு விக்னேஷ் வந்து சொல்லியிருக்கிறாரு, உங்கள் கடையை வந்து நீங்கள் விளம்பரப்படுத்தணும்னு நினைக்கிறீங்க, அந்த விதத்தில் நீங்கள் எங்கள் சவுக்கு மீடியாவுக்கு வந்து ஆடு நீங்கள் கொடுங்க, 7 லட்ச ரூபாய் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நாங்கள் பெரிய அளவுலாம் பண்ணித்தரோம். ஸோ உங்களுக்கும் கடை வந்து நல்ல பப்ளிசிட்டி கிடைக்கும், பயங்கர விளம்பரம் கிடைக்கும், இதனால் வாடிக்கையாளர்கள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது, நீங்கள் அதை பயன்படுத்திங்க அப்படின்னு சொல்லவும் அவர்கிட்ட சொன்னோன்னா அவருக்கும் ஒரு ரொம்ப ஆசை, சவுக்கு மீடியா டெய்லி நல்ல வியூஸ் போகுது, சரி நல்ல ஒரு பிளாட்ஃபார்மாக இருக்குது, யூடியூப் தானே இப்போ நிறையா ஆடியன்ஸ் எல்லாமே பார்க்குறாங்க, ஸோ அந்த விதத்தில் நம்ம இவங்கள்ட்ட கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிருஷ்ணன் வந்து முடிவு பண்ணுறாரு. கிருஷ்ணன் முடிவு பண்ணோன்னா ஒரு சின்ன ஒரு அக்ரிமெண்ட் மாதிரி சின்னதாக போடுறாங்க. அதில் வந்து ஒரு 7 லட்ச ரூபா பணத்தை வந்து கிருஷ்ணன் வந்து விக்னேஷ்ட வந்து கொடுக்குறாரு. விக்னேஷ்ட கொடுத்ததுக்கு அப்புறமேல வந்து பார்த்தீங்கன்னா விக்னேஷ் சொன்ன மாதிரி சில விஷயங்களை வந்து நடந்துக்கல அப்படிங்கிறது காரணமாக என்ன பண்ணிட்டாரு கிருஷ்ணன் வந்து, நான் கொடுத்த பணத்தை நீங்கள் எனக்கு திருப்பி கொடுத்துருங்க, நான் வந்து நீங்களும் நானும் பேசுனது வேற, ஆனால் எனக்கு வந்து இதில் உடன்பாடு இல்லை, அதனால நீங்கள் வந்து நான் கேட்ட பணத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணன் வந்து கேட்க உடனே அங்கே விக்னேஷ் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அதெல்லாம் முடியாது, பணம்லாம் தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அது மாதிரி ஒரு மிரட்டல் தோணியில் ஏதோ சம்திங் சொல்லியிருக்காங்க. இதன் காரணமாக என்ன பண்ணிட்டாரு, இது இப்படியே போனால் நம்ம காசு வராது போல அப்படின்னு சொல்லிட்டு இந்த கிருஷ்ணன் என்ன பண்ணிட்டாரு, கரூர் நகரப்பகுதிக்கு உட்பட்ட ஒரு காவல் நிலையத்தில் போய் புகார் கொடுத்துட்டாரு. அந்த புகாரை வாங்கின இன்ஸ்பெக்டர் என்ன பண்ணிட்டாருன்னா அங்கே எஃப்ஐஆர் வந்து அந்த காவல் நிலையத்தை வந்து பதிவு பண்றாங்க. இதன் காரணமாக விக்னேஷ் வந்து இது மாதிரி காசை வாங்கிட்டு ஏமாற்றிருக்காரு, பண மோசடி செய்திருக்கிறாரு, இது மாதிரி மிரட்டும் துணையில் பேசியிருக்கிறார் அப்படிங்கிற காரணமாக அவர் மீது ஃபர்ஸ்ட் வழக்கு பதியப்பட்டது. இந்த வழக்கு வந்து நடந்துட்டு இருக்கிற இந்த வேலையில தான் வந்து சவுக் அவர்கள் தேனியில ஒரு ஹோட்டலில் வந்து தங்கியிருக்கும் போது அதிகாலையில் வந்து கைது செய்யப்படுறார். அப்புறமேல அவர் வந்து 2.5 கிலோ கஞ்சா பொருட்கள்லாம் இருந்துச்சு அப்படிங்கிற காரணமாக வந்து கைது செய்தது கோவை சைபர் கிரைம் போலீஸ் வந்து கைது பண்ணுச்சு. ஸோ அப்போ நம்ம கூட்டிகிட்டு போகும்போது இடையில ஆக்சிடென்ட் இது மாதிரி ஆனிச்சு, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நடந்த சம்பவங்கள் எல்லாம் மக்களுக்கும் தெரியும், எல்லாமே வெளியே வந்த விஷயங்கள் தான். இப்போ இந்த கரூர் நீதிமன்றம் இன்றைக்கு விசாரணைக்கு எடுத்திருக்கும் போது என்ன பண்ணுச்சு அப்படின்னா, இப்போ வந்து ஜெயிலில் இருக்கிறாரு, எங்களுக்கு காவலில் எடுத்து விசாரிக்க ஒரு 4 நாட்கள் பர்மிஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே அவரும் நீதிபதியும் உத்தரவிட்டார். இதன் காரணமாக சென்னை புழல் சிறையிலிருந்து கரூர் அழைத்து வரப்பட்டு அப்புறமேல விசாரணைகள் நடத்தினாங்க. ஃபர்ஸ்ட் விசாரணையில வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி 4 நாள் உத்தரவிட்டார். அப்புறம் ரெண்டாவது முறையாக மீண்டும் இன்றைக்கு கரூரில் ஆஜராயிருக்கும் போது நீதிபதி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த கேஸ் வழக்கில் வந்து பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கருக்கு ஜாமீன் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவிட்டிருக்காரு. ஆனால் சவுக்குக்கு இன்னைக்கு ஜாமீன் கிடைத்தாலும் கூட இன்னும் சில வழக்குகள் வந்து அவர் மேலே பெண்டிங் இருக்குது. ஸோ அதையெல்லாமே ஒன்றொன்னா உடச்சி வெளியே வர்றதுங்கிறது இன்னும் சில நாட்கள் ஆகும், இன்னும் சில மாதங்கள் கூட ஆகும் அப்படின்னு சொல்றாங்க.
சில மாதங்களே ஆகும்.
குறிப்பாக அந்த பழனி செட்டிப்பட்டியில காவல் நிலையத்தில் பதிவு செய்யப்பட்ட கஞ்சா வழக்கு, அதன் பிறகு ரெட்பிக்ஸ் யூடியூப் சேனல்ல வந்து இவர் பேசின அந்த ஒரு விஷயம், அதாவது உங்களுக்கே தெரியும், பெண் காவலர்கள் குறித்து அவதூறாக பேசிய அந்த வழக்கு. ஸோ இதிலிருந்து இன்னும் savukku shankar அவர்கள் வந்து விடுவிக்கப்படலை. இந்த தமிழ்நாடு அரசு போட்ட இந்த குண்டாஸ் ஆக்ட்லையும் பண மோசடி வழக்கு அதில் மட்டும்தான் ஜாமீன் கிடைச்சிருக்கு.
இதுவரை உங்க பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி அண்ணா.
நன்றி.